Vijay நடிக்கும் கோட் படத்தோட ட்ரெய்லர் வந்து வெளியாயிருக்கு. இந்த ட்ரெய்லரை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்களை உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரசிகர்களிடையே நீண்ட எதிர்பார்ப்பில் இருந்த தி கோட் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ள நிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பல்வேறு கேள்விகளுக்கு இயக்குனர் வெங்கட் பிரபு பதிலளித்துள்ளார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள படம் the greatest of all time GOAT. இந்த படத்தில் பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல், பிரேம்ஜி, ஸ்னேகா உள்ளிட்ட பலர் நடித்துள்ள நிலையில் யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் பாடல்கள் முன்னதாக வெளியான நிலையில் ஸ்பார்க் பாடலில் இளம் விஜயை காட்டுவதற்காக செய்யப்பட்ட டி ஏஜிங் தொழில்நுட்பம் விமர்சனத்திற்கு உள்ளானது. இந்த நிலையில் தற்போது வெளியாகியுள்ள ட்ரெய்லர் அந்த பிரச்சனைகளை சரி செய்து வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து பேசிய வெங்கட் பிரபு, டி ஏஜிங் டெக்னாலஜி பற்றி விஜயிடம் சொன்னபோதே பாத்தியா என்ன மாதிரி இல்லாமல் போயிட போகுது என்றார். இது எங்களுக்கு கிடைத்த படிப்பினை. ரசிகர்களுக்கு அது பிடிக்காமல் போனதால் அதை தற்போது மாற்றியுள்ளோம். அதனால் தான் ட்ரெய்லர் வருவதற்கு தாமதமானது என்று கூறியுள்ளார். மேலும் இந்த படத்தில் விஜயகாந்த் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கேமியோ ரோலில் வருவதாக பேசிக்கொள்ளப்படும் நிலையில் அது குறித்து பத்திரிகையாளர்கள் கேமியோ ரோல் உண்டா என கேட்டபோது இருக்கலாம் என்று ஒற்றை வரியில் பதிலளித்துள்ளார் வெங்கட் பிரபு.